மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. பேசலாம்.
போன வாரம் விஜய் ட்ரெண்டிங், இன்னைக்கு நாய் ட்ரெண்டிங். ஸோ ஒரு நாயோட ரேஞ்சுக்கு தான் அவரோட ரேஞ்சும். எம்ஜிஆரை தவிர பாக்கி எல்லாருமே தன்னை எம்ஜிஆராக நினச்சிக்கிறானுங்க. விஜயோட அபரீதமான ஒரு கஞ்ச புத்தி. அப்படி நீங்கள் என்னத்தை நீங்கள் நடத்திட்டீங்க? உங்களோட வாழ்வியல் பின்னால் போய் பார்க்குறப்ப என்ன பணம் சம்பாரிச்சிருக்கீங்க, அந்த பணத்தை சம்பாரித்து பத்திரமா வச்சுருக்கீங்க, பொண்டாட்டி புள்ளிக்கு கூட கொடுக்காம.
பாஜகவை எதிர்த்து விமர்சனம் வைக்கிறாரே.
அதான் நான் சண்டை போடுறது மாதிரி சண்டை போட்டுப்பேன், ஆனால் ரூம்குள்ளார நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிப்போம். ஒரு சின்ன ஸ்டூல் மேலே ஏறி நின்று எங்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கிங்க, உள்ளார யார் உக்காந்துருக்காங்க என்னன்னு. அந்த வேனில் த்ரிஷா வந்தாலும் வரலாம். த்ரிஷா முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர். கச்சத்தீவு கிடைக்கும்னு அதில் என்ன ஏர்போர்ட்டு கட்டி விட போறியா? எங்கள் உழைப்பை எங்கள் ஊதியத்தை நாங்கள் விட்டு விட்டு வந்துவிட்டோம். நீங்கள்லாம் ஒரு ஒரு அளவு விட்டுட்டுலாம் வரலடா, அதிகமாக சம்பாதிக்க தான் வர்றீங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். முதல்ல வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தாவேக்கவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சது. நடந்து முடிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்குமே அது ஒரு பேசு பொருளா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் மாநாட்டுல பேசும்போது ஒரு குட்டி ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணாரு. அதுல பாத்தீங்கன்னா சிங்கம் வந்து தனியா தான் வரும், வேட்டைக்கு மட்டும் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது காட்டில் இருக்கிற சிங்கம் இல்லை, சர்க்கஸில் இருக்கிற சிங்கம். ஆமாம், அது நமக்கு வந்து காமெடி ஷோ பண்ணிட்டு போயிருக்கு. அப்படி தான் நான் என்ன என் பார்வை. நீங்கள் கேட்குற ஆன்சருக்கு வந்து என்னோடய பார்வை அதுதான். ரெண்டாவது, நீங்கள் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ போன வாரம் விஜய் ட்ரெண்டிங், இன்னைக்கு நாய் ட்ரெண்டிங். ஸோ ஒரு நாயோட ரேஞ்சுக்கு தான் அவரோட ரேஞ்சும். புரியுதுங்களா? போன வாரம் அவர் ட்ரெண்டிங்கில் இருந்தார் இல்லையா? போன வாரம் எதை தொட்டாலுமே அவர் தான் ட்ரெண்டிங். அவரை பற்றின பேச்சுவார்த்தை தான், எங்கே போனாலுமே அவரை பற்றின பேசுதான். அவர் என்ன பேசினார், எப்படி பேசினார் அப்படின்னு. ஆனால் இப்போ நாய் எப்படி குலைக்குது, நாய் என்ன மாதிரி பண்ணுது அப்படின்னு நாயை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, நாயை நாயை பார்க்குறாங்க, விஜய் விஜயை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடம்தான். அவங்களோட ஸ்டாம்ப் பேக் எல்லாமே ஒரே இடத்துல தான் நம்ம வச்சு பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் அப்படி தானே பார்க்குறோம். இன்னைக்கு நேற்று அந்த பிரச்சனை அதை பார்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு நாயோட பிரச்சனை நாயை பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆமாம்,
இல்ல சார், அவர் வந்து சிங்கம் வந்து தனியா தான் வரும், வேட்டைக்கு மட்டும் தான் வரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட சிங்கம் அப்படின்றதே வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. சரி, ஓகே. அதே மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு விஜய் வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு டாபிக்கா எடுத்து பேசினாரு. அதை பேசினதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது எம்ஜிஆரை தவிர பாக்கி எல்லாருமே தன்னை எம்ஜிஆராக நினச்சிக்கிறானுங்க, புரியுதுங்களா? எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி என்னன்னா, ஒரு ஆரம்ப காலத்தில் அவரோட வாழ்க்கையை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லை. மூணு மனைவிக்கு அப்படின்லாம் ஒரு வரலாறு இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. ஆனால் எத்தனையோ மனைவிக்கு அவர் சாப்பாடு போட்டிருக்காரு. கணவனை சரி ச ஊரில் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பசி இல்லாதவர்கள் அப்படின்னு நிறைய இதெல்லாம் இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அந்த மாதிரி என்ன பண்ணீங்க? உங்களோட பிறந்த நாள்னு ஒன்று வரும். அந்த பிறந்த நாளுக்குன்னு எவனுக்காவது நின்று தானம் பண்ணியிருக்கிறது எங்கேயாவது கேள்விப்படுறோமா? ஆனால் உங்கள் ரசிகர்கள் அப்படி கிடையாது. விஜய் அப்படிங்கிற ஒரு ரசிகன் என்ன பண்ணுவான்னா, விஜயோட பிறந்த நாளுக்கு, அவன் பிறந்த நாளுக்கு அவன் எனக்கு வாங்கி கொடுத்தானான்லாம் தெரியாது. ஆனால் விஜய் பிறந்த நாள் அப்படின்னா நாலு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுப்பான். அந்த டேட்டுக்கு போய் இவன் ரத்த தானம் கொடுப்பான். விஜய் பிறந்த நாள் அன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் அவங்களோட ரசிகர்கள் போய் அன்னதானம் கொடுப்பாங்க, ரத்த தானம் கொடுப்பாங்க. நீ இது வரைக்கும் வாழ்க்கையில ரத்த தானம்னு கொடுத்துருக்கியா? ஒரு சரி ரத்த தானம் கொடுக்க வேணாம், அது ரத்தம் போயிடும், நம்ம ஆர்டிஸ்ட்டு நம்மளோட அழகு போயிடும், ஆமாம் அது மாதிரிலாம் இருக்கும், ரைட்டு. சோறு போட்டிருக்கியா ஐயா? பிறந்த நாள்னா எங்கேயாவது ஓடி போயிடுவாங்க இவங்கெல்லாம். ஆனால் இவங்க பிறந்த நாள ரசிகர்கள் கொண்டாடுவாங்க.
இப்ப ரசிகர்கள்னு நீங்க சொல்லும் போதுதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இப்ப அந்த மாநாட்டுக்கு ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஒன்று திரண்டு வந்தாங்க. அதாவது முதல் நாள் மாலையில இருந்தே வந்து ரொம்ப தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் வந்தாங்க. அப்படி இருக்கும்போது மாநாடு அப்படின்னு ஒண்ணும் நடந்துச்சு. அந்த மாநாடு பாத்தீங்கன்னா மினிமம் வந்து மாநாடு அப்படின்னாலே ஒரு ரெண்டு நாளாவது நடக்கும். ஆனா இது ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே முடிஞ்சுட்டு இது ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு எல்லாம் ஒரு ஏமாற்றமா இருக்குமா?
ஏமாற்றம் இல்லைங்க, இது வந்து விஜயோட விஜய் விஜயோட அபரீதமான ஒரு கஞ்ச புத்தி. ஒரு ம ஒரு கஞ்ச புருஷன்ட்ட பொண்டாட்டி இருக்காது, புள்ள இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. அவரோட ஒய்ஃபு குழந்தைங்க வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்காங்களா? கஞ்சனோட யாரும் இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் கஞ்சன் சொல்கிறேன்னா, காலையிலேயே மாநாடை போட்டிருந்தோம்னா மத்தியான சாப்பாடு போடணும். நீ ஈவினிங் இந்த அரை மணி நேரத்துக்குள்ளார முடிச்சுட்டு ஓடுனது என்ன தெரியுமா? ஆ எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க நீங்கள்? உங்களோட டோட்டல் மாநாட்டோட டைமே எவ்வளோ நேரம்? One hour. நீங்கள் உங்கள் பே நீங்கள் பேசுனது முப்பது நிமிஷம், அடுத்தவனெல்லாம் நீங்கள் பேச விட்டது முப்பது நிமிஷம். ஒரு ஒன் ஹவர் கூத்து தான் நீங்கள் நடத்துனீங்க.
ஒன் ஹவருக்கு ஒருத்தனை, அது நீங்கள் எந்த டைம் நடத்துறீங்க? இந்த சினிமாவில் ஒரு மீட்டிங், எவனாவது விஐபி உங்களை மீட்டிங்னு ஒருத்தன் கூப்பிட்றான்னா அவன் வந்து இந்த ஃபோர் டு ஃபைவ் சிக்ஸுக்குள்ளார ஒருத்தன் கூப்பிட்றான்னா அவன் உலகமாக கஞ்சன்னு நினச்சிக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் கூப்பிட்டான்னா மத்தியானம் லஞ்சு கொடுக்கணும், புரியுதுங்களா? ஆறு மணிக்கு மேலே கூப்பிட்டான்னா டின்னர் கொடுக்கணும். இதெல்லாம் முறை. காலையில் பத்து மணிக்கு வந்திருப்பா அப்படின்னா அட்லீஸ்ட் சாப்பாடு ஏதாவது டிஃபன் ஏதாவது ஒன்று, ஒரு ஸ்நாக்ஸாவது ஒன்று கொடுக்குற ஒரு இடம் இருக்குது. நீ இந்த டைமுக்குள்ளார நடத்தி முடிக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய கஞ்சத்தாயில் அப்படிங்கிறது தானே இது அப்பட்டமாக தெரியுதுங்க. அவர் கஞ்சனாக இருக்கிறதுனால இந்த டைமிங்குள்ளார அவர் பண்ணார், அதுதான் உண்மை. இதில்
இப்ப பெருசா நிறைய இஷ்யூ எல்லாம் பேசுவாருன்னு எதிர்பார்த்துதான் எல்லாருமே வந்தாங்க. ஆனா இப்போ இந்த நடந்த மாநாட்டுல பெருசா எதுவுமே பேசல. அப்படி இருக்கும்போது நடந்தது மாநாடு தானா இல்ல எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அது அது வந்து ஒரு ரேம்ப் வாக் ஷோ. நம்ம ஃபேஷன் டிவியில் வந்து கேர்ள்ஸ் வந்து ஒரு அரைகுறை ஆரையோட நடந்து வருவாங்க இல்லையா, அது மாதிரி இவர் நடந்து வந்த ஒரு ஷோவை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் கூடணும். ஆனால் என்ன ஒன்று, இவர் ட்ரெஸ் போட்டு நடந்து வந்தார். ஆனால் அது ஒரு பெரிய ஏமாற்றம் தான் ரசிகர்களுக்கு, எங்களுக்கும் ஏமாற்றம் தான். ஆமாம், அந்த ஷோ வந்து கொஞ்சம்
ஆஹ் சரி, ஓகே சார். அதே மாதிரி சிஎம் அவர்களை வந்துட்டு what is this uncle, it's very wrong அங்கிள்னு சொல்லி அங்கிள் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னதான் இருந்தாலும் ஒரு சிஎம் அப்படி பேசலாமா?
இல்லை, பேசிக்காகவே அவருக்கு அங்கிள்னாவே பிடிக்காது. ஏன்னா அவரோட அங்கிள் வந்து சுரேந்தர், அவங்க அம்மா தாய் மாமன். ஆமாம், மாமாவே வந்து அவர் தூர விலக்கி வச்சுட்டார், பேச்சுவார்த்தை கிடையாது.
ம்
அங் அங்கிள்னாவே சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அங்கிள்னாவே ஒத்துக்காது, பிடிக்காது. அதனால தான் வந்து அவர் வந்து அந்த ஹர்ட் பண்ணுறது மாதிரி தான் அவர் த்ரோ பண்ணது அந்த வேர்ட்ஸ். அங்கிள்னு நக்கலாக பேசினார். அங்கிள் பிடிச்ச அங்கிள் பேசுறது வேற, பிடிக்காத அங்கிளை பேசுறது இருக்கு இல்லையா. அவர் வந்து பிடிக்காத ஒரு மூமெண்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு அவர் அப்படி தான் அங்கிளை ட்ராவல் பண்ணியிருக்கார். ரெண்டாவது இன்னொரு புரிதல் ஒன்று, ஒருவேளை இந்தியாவோட அங்கிள் யார், மாமா அப்படின்னா நேரு. ஒரு நேரு அளவுக்கு ஸ்டாலினை உயர்த்தி வச்சு தான் இவர் பேசியிருக்காரோ அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, அப்படியும் இருக்கலாம்ல, அப்படியும் இருக்குமா? இருக்கலாம்.
ம் இப்போ அதே மாதிரி வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகளுக்கு சகோதரிகளுடைய குழந்தைகளுக்கு நான் தான் தாய் மாமா அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தாய் மாமனா இருக்கிறது தப்பு இல்லையா? ஆனால் தாய் மாமன் சீருன்னு ஒன்று இருக்கு. அந்த தாய் மாமன் சீரை நீங்கள் இவ்வளவு கஞ்சப்பயலாக இருந்துட்டு எந்த மாதிரி தாய் மாமன் சீர் பண்ணுவீங்க? தாய் மாமன் சீருன்னா ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த குழந்தை வளர்ந்து அது புள்ள பத்து அதுக்கு பாடையில் போகிறது வரைக்கும் நீங்கள் தாய் மாமன் சீர் கொடுக்கணுமே. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் சுரேந்தர் உங்கள் தாய் மாமனுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களாடா? அந்த சீரை கொடுத்துருக்கீங்களா? நான் நான் வெளியிலே போகலங்க. நீங்கள் எனக்கு மக்களுக்கு செய்ய வேணாம், நீ எனக்கு மக்கள் எங்க எங்களுக்கு நீங்கள் செஞ்சதே வேணாம், உங்க வீட்டுக்குள்ளார நீங்க என்ன செஞ்சீங்க?
ஒரு தலைவனுங்கிறவன் தன் வீடு இல்லாமல் பிறர் வீடை பார்ப்பாங்கிறது. இங்கே தான் வீட்லயே பார்க்கலையே, பிறர் வீடை பார்க்கல. உடனே நாங்கள் காமராஜர் வந்து பெற்ற தாய்க்கு லைட்டு கூட போடாமல் வச்சிருந்தாரு, எங்கள் காமராஜ் மாதிரி தான் எங்கள் விஜயும் அப்படிம்பாங்க. தாயவே நீ காப்பாத்துக்கு வக்கு இல்லைன்னா நீ காமராஜரா இருந்து என்ன பிரயோஜனம்? நான் காமராஜருக்கே கண்டனம் தெரிவிப்பேன். நீ தாய்க்கான ஒரு நீ அவ்வளோ பெரிய ஆளா இருந்து உன்னை பெத்த தாய்க்கே நீ செய்யலைன்னா நீ எதை மதிக்கணுங்கிறது இருக்குல்ல, எதை செய்யணுங்கிறது இருக்குல்ல. அப்படி நீங்க என்னத்தை நீங்க நடத்திட்டீங்க? உங்களோட வாழ்வியல் பின்னால போய் பார்க்குறப்ப என்ன, பணம் சம்பாரிச்சிருக்கீங்க, அந்த பணத்தை சம்பாரிச்சு பத்திரமா வச்சிருக்கீங்க, பொண்டாட்டி புள்ளிக்கு கூட கொடுக்காம. அதான் உண்மை.
பிரதமர் அவர்களே வந்து பேர் சொல்லி விஜய் கூப்பிடுறாரு மோடி அப்படின்னு. அதே மாதிரி வந்து தாமரை இலையில தண்ணி ஒட்டாது, அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களும் ஒட்ட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி ரொம்ப விமர்சிச்சு பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இவர் மோடியை பற்றின பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு கேம் ஆஃப் அண்டர் பிளே. அதாவது அவங்க சொன்ன அவங்க சொன்னது தான் இவர் பேசியிருக்காரு. நீ இப்படி பேசு அப்படின்னு அவங்க கொடுத்த ஆர்டர் தான் இவர் அப்ளை பண்ணியிருக்கிறது. அதை மக்கள் யாருக்கும் முதல்ல அது அந்த புரிதல் இருக்கணும்.
யாரு சொல்லியிருக்கா?
அதான் பிஜேபி.
ம்
நீங்கள் யார் வந்து தாமரை இலையில தண்ணி ஒட்டாதுன்னு அவங்க சொல்கிறாங்க, இவர் சொல்லியிருக்காரோ அதே மாதிரி நீ தாமரையில் நீ இருக்க அப்படிங்கிற தண்ணியில் தாமரையில் ஒட்டாத மாதிரி நீ இருந்துக்க, தண்ணி ஒட்டாத மாதிரி நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அண்டர் டீலிங் தான்.
ம் ம் ம்
இந்த மாநாட்டுக்கு யார் செலவு பண்ணா? யாரோட காசு?
இப்ப நீங்க சொல்லும் போதுதான் ஒரு கேள்வி வருது, என்னன்னா பாஜகவால அனுப்பப்பட்டவர் தான் விஜய் அப்படின்னு பரவலா பேசப்படுது. ஆனா இந்த நிலையில விஜய் வந்து பாஜகவை எதிர்த்து விமர்சனம் வைக்கிறாரே.
அதான் நான் சண்டை போடுறது மாதிரி சண்டை போட்டுப்பேன், ஆனால் ரூம்குள்ளார நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிப்போம். வீட்டில் மாமியார் மருமக சண்டை நடக்கும். ஏன்னா புருஷங்காரன்ட்ட பொண்டாட்டி சொல்லுவா, ஏங்க உங்கள் அம்மா வெளியில் உட்காந்துருக்காங்க, நம்ம உள்ளுக்குள்ளார நம்ம கட்டி பிடிச்சிக்கலாம் வேணாம், சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுப்போம், அப்போ தான் உங்கள் அம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருப்பாங்க. இதுதான் இவங்க ரூமுக்குள்ளார மோடியை பார்த்து கட்டியெல்லாம் முடிச்சிட்டாங்க, ஆனால் வெளியில் வந்து சண்டைக்காரங்க மாதிரி நம்மளை வந்து ஜோக்கர் ஆகிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, ரியல் ஃபேக்ட். ஆமாம்
அதே மாதிரி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே இவங்களுக்கு இடையில தான் போட்டி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, அதுக்கு அவங்க அவங்களோட அதாவது ஒரு விஷயம், நான் வந்து கனவு காணலாம், புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ஆக்சுவலாக நான் என்னை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் ஆஸ் பர் ஒரு சினிமா இயக்குனராக நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. அதான் உண்மை. நான் வந்து ஆக்சுவலாக வந்து அமெரிக்க ஜனாதிபதி. நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதியோட தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க.
சீரியஸா இப்படிதான் விஜய் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தற்போதே அவர் முதலமைச்சராக வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பனையூர் டெரிட்டரின்னு ஒன்று இருக்குது. அந்த பனையூர் டெரிட்டரியில வந்து அவர் தான் வந்து சிஎம். ஆமாம், அங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் மக்கள் போய் எல்லாமே மனு கொடுக்கறது எல்லாமே அங்கே போய் தான் கொடுக்குறாங்க. மக்களை தேடி ஒரு போகல. இப்போ கூட ரீசெண்டாக வந்து கேரவன் சுற்றுப்பயணம்னு ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கேரவன் சுற்றுப்பயணத்தில் என்னென்னா, பெரும்பாலும் வந்து ஏறி நின்று கை காட்டுவாங்க. அப்போயெல்லாம் நான் பார்த்ததெல்லாம் வந்து ஒரு கலைஞரை, எம்ஜிஆரை, ஒரு சிவாஜி வரைக்கும் தேர்தல் நின்னுனார். அவர் வரைக்கும் எப்படின்னா மேலே வேன் மேலே ஏறி நின்றுட்டு கையாடிட்டு வருவாங்க. இப்போ அந்த கேரவனை எப்படி தெரியுமா செட் பண்ணியிருக்காங்க? உள்ளர என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வெளியில இடுப்பு வரைக்கும் இவர் நிற்கிறது மாதிரி தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு இடுப்பு அளவுக்கு சேரை போட்டு அந்த சேரில் உட்காந்துட்டு தான் நம்மள்ட்ட கை காட்டிட்டு வருவாங்க. சீரியஸாக சொல்கிறேன், இவனுங்க நின்று நடைப்பயணமாக நடந்து வாக்கு சேகரிக்கிறங்கிற ஒரு சுற்றுப்பயணங்கிறதே கிடையாது. ஆமாம், இவனுங்க நடைப்பயணங்கிறது கிடையாதுல்ல. இது என்ன சொல்றது, நடைப்பிணம் நம்மள்கிட்ட வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குங்கிறது மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும். இவங்க கேரவன் சுற்றுப்பயணத்தில் அந்த எங்களுக்கு நீங்கள் ஷோ காட்டுறீங்க வாங்கய்யா, அந்த கண்ணாடி போட்டு வாங்கலை, உங்கள் வேனை கூட்டிகிட்டு வாங்கலை, முழுசாக நின்று எங்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கிறீங்க. ஒரு ஸ்டா ஒரு சின்ன ஸ்டூல் மேலே ஏறி நின்று எங்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கிறீங்க. உள்ளார யார் உக்காந்துருக்காங்க என்னன்னு அந்த வேனில் த்ரிஷா வந்தாலும் வரலாம். ஆமாம், நான் வந்து என்னோட கெஸ்ஸிங் இல்லை, தமிழ்நாடோட கெஸ்ஸிங் இல்லை.
உங்களோட கெஸ்ஸிங்கா?
ஆமாம், ஐயா ஆத்தா என்ன சொல்றது, மாரியாத்தா அருள் புரிஞ்சு அவ ஞானோதயமாக சொல்லியிருக்காள்ல நமக்கு இப்படிதான் நடக்க போகுதுன்னு. விஜய் முதலமைச்சராக இல்லையோ, ஆனால் ரொம்ப நாள் கனவு கண்டா அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள், உங்கள் கனவு என்றையாவது ஒரு நாள் பலிக்கும். அது மாதிரி த்ரிஷா வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க, நாம ஒரு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு. இவரெல்லாம் இப்போதாங்க முதலமைச்சர் ஆகணும்னு டைலாக் விட்டுருக்காரு. யாரு? விஜய் எல்லாம் வந்து எப்போ எத்தனை வயசுல?
விஜய்.
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு வயசுல தான் முதலமைச்சர் கனவு. புரியுதுங்களா? த்ரிஷாவுக்கு எத்தனை வயசுல கனவு? பார்த்தீங்களா வீடியோ? எத்தனை வயசுல கேட்டாங்க? ஒரு ரெண்டு படம் நடிச்சோன்னுமே நீங்க அடுத்தப்ப என்ன ஆக போறீங்கிறப்ப அது ஆரம்பத்துலேருந்தே அந்த கனவுல நான் ஒரு லாங் டைம் கனவு பலிக்குமா, ஒரு ஷார்ட் டைம் கனவு பலிக்குமா? அப்படி பார்த்தா த்ரிஷா தான் முதலமைச்சர், இவரு துணை முதலமைச்சர். த்ரிஷா முதலமைச்சர், இவரு துணை முதலமைச்சர். சீரியஸா?
அதே மாதிரி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலையுமே வந்துட்டு விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆ ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்டேன். அவர் சொன்னோடனே நான் வந்து ஜி இது என்ன சொல்கிறது, ஏஐகிட்ட கேட்டேன், இப்படி வந்து ஒருத்தர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டோன்னே ஏஐ வந்து சொல்லிச்சேன் பண்ணலாம். குளோனிங் முறையில் தன்னை வந்து அங்கங்கே உருவாக்கி வச்சிட்டோம்னா அந்த இப்போ வந்து ஐலாண்டுன்னு ஒரு படம் இருக்குது. நம்மளை மாதிரியே ஒருத்தனை உருவாக்கி அந்த ஐலாண்டில் வச்சுருவாங்க. நமக்கு ஏதாவது லிவர் போயிருச்சு, கிட்னி போயிருச்சு, ஏதாவது நமக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த மாற்று உறுப்புக்காக நம்மளை மாதிரியே ஒருத்தனை அங்கே வளர்ப்பாங்க. அவன்கிட்ட இருக்கிறத அறுத்து கொண்டு வந்து நம்மள்கிட்ட வச்சு நம்மளை உயிர் வாழ வைப்பாங்க. அது மாதிரி இவர் குளோனிங் முறையில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் குளோனிங் முறையில் விஜயை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆமாம், அந்த அவங்கள எல்லாத்தையுமே அனுப்பிச்சு அங்கே ஓட்டு கேட்க வச்சு பண்ணுவார். ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியான விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு இவர் மூலியமாக வர்றதை நினச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் உலகத்தில் கூட இது வரைக்கும் வரல. ஒரு குளோனிங் முறையில் இவர் இன்னொரு விஜய்.
அப்போ இது கனவாதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பாசிபிளா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசுனதை வந்து கனவுங்கிறீங்களா? இப்போ அவர் வந்து க
இல்ல சார், உங்கள்ட்ட கேக்குறேன்.
அதுதான் எப்படி கனவுங்கிற அவர் இது இது வந்து கனவா? நீங்கள் வந்து பனையூர் டெரிட்டரிக்குள்ளார இந்த ஒர்க் போயிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு குளோனிங் செக்ஷனை வந்து அவர் விரிவுபடுத்தி நடத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு குளோனிங்க்கும் விஜய்னு பேரு. ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து எந்திரன் படம் பார்த்தீங்களா?
ம்.
ஒரு ரஜினி போய் நிற்பாரு, அந்த ரஜினி எல்லா ரஜினியும் நிற்கும், அதுல எந்த ரஜினின்னு ஒரு குழப்பம் வந்துடும் தெரியுமா? அந்த மாதிரி இதுல டெ பனையூர் டெரிட்டரியில இப்போ ஒவ்வொரு இப்போ எத்தனை விஜய் உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சப்போஸ் வந்து முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு தோழிகளுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு ரோபோக்களை உருவாக்குனது மாதிரி விஜய் குளோனிங்ல இன்னொரு விஜயை உருவாக்கிட்டு சப்ஸ்டிடியூட் கூட அவங்க சப்போஸ் உருவாக்கி வச்சிருக்கலாம். அதனால எத்தனை உருவாக்கி இருக்காங்கன்னு தெரியாது. இதுல என்ன ஒரு குழப்பம்னா, இப்போ சப்போஸ் த்ரிஷா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, இவர் போறாரு அப்படின்னா த்ரிஷா கன்ஃபியூ கன்ஃபியூஸ் ஆயிருமோ அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு விஜயை பார்த்து போட்டுடுறோம், த்ரிஷா கிட்ட போறப்ப உண்மையான விஜய் தானா இல்லை குளோனிங் விஜயான்னு ஒரு கன்ஃபியூஸ் வருமா வராதான்னு த்ரிஷாட்ட தான் கேட்கணும்.
சரி, ஓகே சார்,
இல்லை அது வந்து ஏதாவது இந்த டூயல் ரோல் பண்ணுறவங்களுக்கு மறு வச்சு விடுவாங்க, இல்லாட்டினா பாசியில் ஒரு டாலர்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி ஒரிஜினல் தெரியறதுக்காக ஏதாவது ஒன்று இருக்கும். சீரியஸாக
பார்க்கலாம். அதே மாதிரி கச்சத்தீவை மீட்கணும், நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நோக்கி விஜய் கேள்வி எழுப்பியிருந்தார்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்மளை மாதிரி ஒரு மாங்காய் மடையன் இந்த உலகத்தில், நம்மளை மாதிரினா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி ஒரு மாங்காய் மடையனை இந்த உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட கச்சத்தீவு உருவான காலத்திலேருந்து நாங்கள் கச்சத்தீவை மீட் பண்ணு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது எனக்கெல்லாம். இவங்க எப்போ கொடுத்தாங்க கச்சத்தீவு? இப்போ நீங்கள் கிடைக்கிது கச்சத்தீவு கிடைக்கும்னு அதில் என்ன ஏர்போர்ட்டு கட்டி விட போறியா, இல்லை அங்கே பெரிய டூரிஸ்டம் இது வச்சு நடத்த போறியா? கச்சத்தீவை இப்போ எங்களுக்கு மீட்டு தரேன்னு சொல்கிறியா? என்ன மீட்டு என்னத்தை? எங்களோட பாரம்பரிய இதை நாங்கள் இடத்த காப்பாற்றுறோம். டேய், இங்கே இருக்கிறவனுக்கு இடம் இல்லை, சோறு இல்லைடா. ஆமாம், பஸ் ஸ்டாண்டில் அத்தனை பேர் படுத்து கிடக்குறாங்கடா.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் போனோம், எது அங்கேயே குடியிருக்கிற குடும்பமாக இருக்காங்க, அவங்கள பார்த்துருக்கீங்களா? நீங்கள் கச்சத்தீவு என்ன மயிருக்கு மீட்டுங்கிறீங்க? இங்கே ரோட்டில் வாழ்கிற பிளாட்பாரத்தில் வாழ்கிறவனுக்கு ஒரு இடத்த வாங்கி கொடுங்கடா, அவனுக்கு ஒரு ஒதுக்குப்புறமா வீட்டை கட்டி கொடுங்கடா, அதை பற்றி பேசுகிறீங்களாடா? கச்சத்தீவு எதுக்குடா?
நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லியிருந்தார், கேட்டிருந்தாரு.
அது அதை விட கொடுமை. ஓகே, இப்போ நம்ம ஊரில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும், எத்தனை பேர் டாக்டர் படிக்கிறாங்க, ஒரு ஸ்கூலில் எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அதுலேயும் இந்த வருமான வரித்துக்கு கீழேன்னு ஒரு ஃபேமிலி இருப்பாங்க. அந்த ஃபேமிலிலேருந்து எத்தனை பேர் நீங்கள் டாக்டருக்கு படிக்க வச்சுட்டீங்க? எங்கள் எங்கள் ஃபேமிலிலேருந்து எத்தனை குடும்பத்தை நீங்கள் டாக்டருக்கு போகுது டாக்டருக்கு படிக்க வச்சுருக்கோம், அவ்வளோ நாங்கள் போகிறது எல்லாம் கா நல்லா ஒரு மார்க் வாங்குச்சுன்னா அந்த குழந்தைங்களை ஏதாவது ஒரு அறக்கட்டளை அற அகர மாதிரி ஃபவுண்டேஷன்ஸு படித்த குழந்தைங்கள அவங்களே பிக் பண்ணுறாங்க. டாக்டருக்கு அந்த மாதிரி படிக்கிறதுங்களுக்கு நீட்டுங்கிறது ஒரு இதே கிடையாது. இந்த பணக்காரன் அப்படிங்கிறவனுங்க அவனுங்க குழந்தைங்களை பாஸ் பண்ணுறதுக்கு முடியாமல் இதை ஒரு ஒரு குரூப்பாக செட்டப் சேர்ந்து நீட்டு கீட்டுன்னு அதை யார் இப்போ எவனாவது அதாவது ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் நின்று வாங்குறானுங்க இல்லையா, அவனுங்க வந்து போராட்டம் பண்ணானுங்களா நீட்டு இதுக்காக அப்படின்னு, எங்கள் குழந்தைங்க நீட்டுக்கு படிக்க வைங்க அப்படின்னு. இதுவும் ஒரு மேல்தட்டு மக்களோட ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட திணிப்பு, அவங்களோட திணிப்பை மேல்தட்டு மக்களாக்கி இவங்க அந்த எலெக்ட் பீப்புள்பாங்க, எலெக்ட் பீப்புளோட குரல் தான் இதெல்லாம். இங்கே காஞ்சி போய் ரேஷன் அரிசியை வாங்கி தின்னுட்டு இருக்கிறவன் குரல் இது கிடையாது. நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம சொன்னோம்னா என்ன சொல்கிறது, ஓகே நமக்கு புரிதல் இருந்தால் நம்ம பனையூர் டெரிட்டரிக்குள்ளார நம்ம இல்லை, நம்ம தமிழ்நாடு டெரிட்டரிக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால ஆமாம் டெரிட்டரி.
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. அதே மாதிரி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஆட்சி மாற்றம் நடக்கும்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரே, நடக்குமா?
ம் கண்டிப்பாக நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன் அப்படின்னா இந்த மாநாடை ஏன் மதுரையில் வச்சாங்க, அது யாராவது யோசிச்சாங்களா? யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. மதுரை தான் படிக்காத மக்கள் முட்டாள்கள் ஜாஸ்தி, புரியுதுங்களா? அங்கே தான் இதை கூட்டுனா சரியாக இருக்கும் அப்படின்னு அதை கரெக்டாக அங்கே வச்சுருக்காங்க. இது நீங்கள் அங்கே பாருங்களேன், ஒரு மதுரைங்கிறது ஒரு தேவர் இருந்த ஏரியா. எங்க இவங்க மாநாட்டில் ஒரு தேவர் ஃபோட்டோ வச்சாங்களா? சரி, அங்கே வந்த எவனாவது தேவர் ஃபோட்டோவை காட்டினானா? புரியுதுங்களா? எவ்வளோ முட்டாளாக இருக்கிற மக்கள்னு.
ம் ம்
அவங்க மட் அந்த இடத்தோட மக்கள் வந்து அடி முட்டாளாக இருப்பதனால் அவ்வளோ பேர் அங்கே கூடி கை தட்டுறானுங்க. இதே வந்து பிஜேபி செஞ்சாங்க அதே ஊரில், மதுரையில் மாநாடு போட்டாங்க. அதுலேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் முருகன் மாநாடு நடத்தினாங்க. பிஜேபியை வந்து பெரும்பாலும் ஹே ராம் அப்படிங்கிற குரூப்பு நான் வரைக்கும். ஏன் அங்கே முருகன் மாநாடு நடத்தணும்? முருகன் நீங்கள் மதுரையில் எவன் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாலும் தேவர், நேதாஜி, முருகன், இந்த மூணு ஃபோட்டோ தான் எவன் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாலும் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களாவது பிஜேபியாவது முருகனை முன்னிலை நடத்தினாங்க ஒரு மதுரையில். நீ முருகனையும் வைக்கல, தேவரையும் வைக்கல, சரி ராஜாஜியாவது வச்சியாடா, புரியுதுங்களா? ஆனா இது எதையுமே வைக்காம உங்களுக்கு நாங்க கூட்டம் கூடி காட்டியிருக்கோம் அப்படிங்கிறப்ப அப்ப எவ்வளவு மகா மட்டமான ஒரு முட்டாள்தனமான மக்களா நாங்க இருந்ததுனால தானே எங்களை நீ வந்து எப்படி டியூன் பண்றேன்னா, மதுரையில என்னைய கூட்டி காட்டிட்ட, நம்ம முக்கால் முட்டாள், நாம போய் நின்று இவருக்கு டாட்டா காட்டிட்டு வந்துட்டோம்.
சரி, இப்ப இவ்வளவு மக்கள் வந்து போயிருக்காங்க மாநாடுக்கு, ஆனா இதெல்லாம் ஓட்டா மாறுமா?
திட்டம் செயல்பட்டுட்டு இருக்குது. ஆமா, ஓட்டா மாறுமாலாம் இல்லை. நாங்கள் வந்து இப்போ வந்து எங்களுக்குன்னு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ஜிஹெச்லேயும் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், இப்போ பிறக்கிற குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட பேர்லாம் பதிவு பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் பிறந்தது மாதிரி இப்போவே நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாங்கள் வந்து இதில் ஏற்றிடுறோம். ஆமாம், ஓட் லிஸ்ட்டில் ஏற்றிடுறோம். ஆமாம், ஏன்னா நார்த் இந்தியாவிலலாம் அதானே நடந்திருக்கு. ராகுல் காந்தி அதானே போய் கண்டுபிடிச்சார், அதானே பார்க்குறார். அது மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை ஓட்டு அப்படி இருக்காதுன்னு என்ன நிச்சயம்? அது மாதிரி ஓட்டு இருக்கிறப்ப நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நாங்கன்னா யாரை மென்ஷன் பண்றீங்க?
நாங்கன்னா நான் இப்போ வந்து விஜய் கட்சியில் தான் இருக்கிறேன், உங்களுக்கு தெரியாதா? நான் ஒரு கட்சியில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஆமாம், இமேஜினேஷனில் அவர் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இமேஜினேஷன் இல்லை, அந்த அவர் குளோனிங்கில் செஞ்சுருக்கிறது இல்லையா, அவரை நான் ஈவினிங் ஈவினிங் நான் மீட் பண்ணி வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் டீ ரெண்டு பேரும் சேர்ந்து டீ கூட, ஆனால் டீ குடிக்கிறப்ப காசு கொடுக்க மாட்டேங்க, டீ கூட காசு கொடுக்காம போயிட்டுருக்கேன். என்ன பண்ணுறது?
ஓகே சார், அதே மாதிரி வந்து இப்போ பாசிச பாஜக பாய்சன் திமுக அப்படின்னு சொல்லி விமர்சிச்சு பேசியிருக்காரு விஜய், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பாய்சனை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பாய்சனை ஒருத்தன் சாப்பிட்டுட்டான்னா விஷம்தான் விஷத்தை முறிக்கும். புரியுதுங்களா? விஷம்தான் விஷத்தை முறிக்கும். ஒரு விஷம் ஒருத்தன் சாப்பிட்டுட்டான்னா அதுக்கு அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் விஷம் கொடுத்தா தான் அந்த விஷமானது முறியும். அதனால அவர் சொன்னது சரிதான். ஏன்னா ஏற்கனவே விஷமாக்கப்பட்ட இந்த நாடு விஷ கிருமிகளால் ரொம்ப சீரழிஞ்சு கிடக்கிற ஒரு நாட்டில் அதோட மாற்று இதை இந்த விஷம் வந்து பரவி சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் என்னோட தாட்ஸ்.
ஆமாம், அது மாதிரி தானே இருக்குது. அப்படியா சொல்ல மாட்டீங்க, ஏன்னா நீங்களாம் விஷத்தை குடிச்சவங்க. ஆ சொல்லுங்கள்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த மாநாடை பத்தின ஒட்டுமொத்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மாநாடை பத்தி? இந்த மாநாடு தானா இல்ல வேற எதுமா, எப்படி நடந்துச்சு, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
மக்கள்லாம் முட்டாளாக இருக்கவங்க மட்டும் எனக்கு தெரியுது. அடிமுட்டாளாக இருக்கிறோம், எப்போது அறிவாளியாக இருக்க போகிறோம்? நாங்கள் படிக்கலை, ரைட்டு. படிக்கிறதுக்கும் படிக்காதனோ அறிவாளியாக இருந்திருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? ஆமாம், படிப்பறிவு வேணும்னு அவசியம் இல்லை, பட்டறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வர்ற கஷ்டங்கள் இருக்கு இல்லையா? நீங்கள் நாட்டில் வந்து நல்லா வாழ்கிறவன் அப்படிங்கிறத பற்றி இதுங்கிறது, மொபைல் வச்சுருக்கவன்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு கிடையாது. அவனுக்கான பிரச்சனைகள் என்ன, பத்து பைசா சம்பாதிக்கிறது எப்படி, அதுக்கான கஷ்டங்கள் எப்படி. இங்கே ஈஸியாக, அதாவது உங்களுக்கான மாநாட்டுக்கு நாங்கள் வேன் இடத்துல வந்திருக்கோம். அந்த வேனை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு, அந்த வேனுக்கு டீசல் போடுறதுக்கு பத்து பேர் எடுத்து வேனுக்கு வந்தோம்னா அந்த பத்து பேர்த்தில் ஒருத்தன் டீசலுக்கு நான் ஏற்றுக்கிறேன், சாப்பாட்டுக்கு நான் ஏற்றுக்கிறேன், டிரைவர் பேட்டாவுக்கு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் காசு போட்டு வந்திருப்பான். அந்த காசை அவன் எப்படி சம்பாரிச்சிருப்பான்? ஒரு டைலருக்கு ஒரு டைலர் வேலைன்னா அவன் அந்த டைலரிங் வேலை அவன் எவ்வளோ எவ்வளோ கடன் வாங்கி நடத்தியிருப்பான். ஒரு ஒரு பிரிண்ட் அவுட்டு, உங்களோட ஃபோட்டோவை பிரிண்ட் அடித்து எடுத்துகிட்டு வரோம்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா இல்லாமல் ஒரு பிரிண்ட் அவுட் அடிக்க முடியாது. அந்த ஆயிரம் ரூபா காசை நாங்கள் எப்படி சம்பாதிக்கணும் தெரியுமா? ஒரு கொத்தனார் வேலை பார்த்தானா அந்த ஆயிரம் ரூபா எவ்வளோ கஷ்டம் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எங்களோட உழைப்பை சுரண்டுறதுக்கு நீங்கள் வர்றீங்க. ஆனால் கே வெளியில் சொல்கிறது என்னன்னா, எங்கள் உழைப்பை எங்கள் ஊதியத்தை நாங்கள் விட்டு விட்டு வந்து விட்டோம். நீங்கள்லாம் ஒரு ஒரு அளவு விட்டுட்டுலாம் வரலடா, அதிகமாக சம்பாதித்துக்கு தான் வர்றீங்க. அதிகாரம், அதாவது எந்த ஒரு பணக்காரனுக்கும் அதிகார போதை வேணுங்கிறது அவசியமாக இருக்கும். ஆமாம், அந்த அதிகார போதை உங்களுக்கு வேணும்.
இப்போ சினிமாவை விட்டுட்டு விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அதுக்கு
அதாவது அதாங்க, இவங்க போதைக்கு நாம ஊறுகாயிரம், இவங்க போதைக்கு நாம ஊறுகாய். சொல்லுங்க.
இப்ப அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அரசியலுக்கு தகுதியானவர் தானா விஜய்?
தகுதி அப்படி தகுதி தகுதி இல்லைன்னு இல்லைங்க.
ம்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தகுதி தகுதி இல்லைன்னு இல்லை, உங்களோட பிற்கால வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப நீங்க தகுதியான உங்களையே நீங்க கேட்டு பாருங்களேன். எங்கள்கிட்ட கேட்க வேணாம். நான் இதற்கு தகுதியா? சரி, ஓகே. நீங்க மேடையில் வந்து பேசுனீங்க, எங்களுக்குன்னு என்ன பேசுனீங்க? அவன் எதிரி, இவன் எதிரி, திமுக எதிரி, வந்தா கச்சத்தீவை மீட்பான், இதுதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்களே. புதுசா எனக்குன்னு என்ன செய்ய போற? ஒரு தமிழ் மொழிக்காக அப்படின்னு ஒரு மொழிக்காக விஷயமா நான் பண்ண போறேன். ஆமா, கட்டாயமா அஞ்சாவது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அஞ்சாவது வரைக்கும், அதுக்கப்புறம் நீ இங்கிலீஷ் படிச்சுக்க, ஹிந்தி படிச்சுக்க, என்ன மயிறு வேணுமாலும் படிச்சுக்க, அஞ்சாவது வரைக்கும் கட்டாயமா தமிழ் தாண்டா படிக்கணும் அப்படின்னா என் தமிழ் மொழி இருக்குமா அழியுமா? இதெல்லாம் உங்க கோரிக்கையா இருக்கணுமா இல்லையா? வரப்போற சந்ததிகள் அப்படிதானே, அதை தானே யோசிக்கணும். புரியுதுங்களா? அம்மா உணவுன்னு இப்போ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அம்மா உணவகத்தை வந்து எல்லா ஊருக்குள்ளாரையும் கிராமத்துக்குள்ளாரையும் நாங்கள் கொண்டு போய் வைப்போங்கிறது இருக்கணுமா இல்லையா? அதுதான் நீங்க சொல்லணும். கிராமத்தில் அம்மா உணவு வச்சிருக்கீங்களா?
புரியுதுங்களா?
ம்.
ஏ அதாவது ஏழைகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்னங்கிறத நீ அதை பத்தி பேசலையே. நீ வந்து ஒன்றும் இல்லை, அட முன்ன எங்களுக்கு முன்னால ஜெயிச்சவங்களாம் இலவச டிவி கொடுப்போம், ஓட்டை போட்டோம், கொடுத்தாங்க, உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்க எல்லாம் ஓசியில வாங்குறதுக்கு தானே நீங்க இருக்கீங்களா அப்படின்னா, நீங்க சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஓசியிலேயே எங்களுக்கு கொடுக்கலாம். எங்கள்கிட்ட இருந்து தான் சம்பாதிக்கிறீங்க. நாங்க இப்ப தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ்நாடு யாருது? நம்மளுது. உங்க வீட்டை வாடகைக்கு விட்டீங்கன்னா உங்க வீடா வாடகை இருக்கிற வீடா? யாரு வீடு?
உங்களோட வீடுதான்.
நம்மளும் உங்களோட வீடு தானே. வாடகை இருக்கான்னு சொல்லி அவன் அவன் வீடுன்னு ஆயிருமா என்ன? அப்ப இந்த தமிழ்நாட்டுல நாம இருக்கோம்ல, ஏன் தமிழ்நாட்டுல இருந்து தானே எல்லாத்தையுமே நீ சுரண்டி தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்க, எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ற எக்ஸ்போர்ட் பண்ற எல்லாத்தையுமே நீ தானே நடத்துற. அதுல இருந்து எங்களுக்கு கொடுக்கறது என்ன பிரச்சனை? எல்லாமே ஃப்ரீ அப்படின்னா ஃப்ரீயா வாழ்றதுக்கு இதான் மக்களா அப்படின்னு இல்லை. அமெரிக்காக்கார வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ணாது போகணும் புள்ள பத்தாதுன்னு எல்லாம் ஃப்ரீ தான் கொடுக்குறான். ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கூட, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க வச்சிருக்கீங்க, ரைட்டுங்களா? சில இது ஜெர சில இதெல்லாம் வந்து நம்ம பெய்ட் பண்ணணும். ஒரு நூறுரூவா, அதாவது பெரிய பேமெண்ட் கிடையாது, ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டான பேமெண்ட், அது கூட இல்லாத ஒரு இதை நாங்கள் உருவாக்குவோம், முற்றிலும் இலவசம் அப்படின்னு சொல்ல, அது சொல்றது கூட உனக்கு வாய் வராதா? சரி பேச்சுக்காவது சொல்லி தொலையா, அதெல்லாம் எங்க போச்சு? எங்களோட தேவைகள் நிறைய, ஆனா எங்களோட தேவை பத்தி நீங்க ஒரு ஏளவும் பேசல. புரியுதுங்களா? நான் நான் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆதங்கப்பட்டு பேசுறேன் அப்படிங்கிறது மாதிரி என்னோட ஃபீலிங். ஆனால் நான் ஆதங்கப்பட்டெல்லாம் பேசல. நான் வந்து உட்காந்து ஏலியன்ஸை டீல் பண்ணிட்டு, ஏலியன்ஸ் தான் எனக்கு சொல்லியிருக்கு, இந்த பொண்ணுகிட்ட உட்காந்து இப்படியெல்லாம் பேசுங்க, அந்த பொண்ணு இப்படியெல்லாம் கோக்கும், நீங்கள் இன்னொரு ஏலியன்னு சொல்லிருச்சு. நீங்களும் ஏலியன், நானும் ஏலியன். இந்த உயிர் உருவானது ஒரு ஏலியன்லேருந்து தான். இந்த பூமியில் உருவானது ஒரு ஏலியன்லேருந்து வந்த துகள்லேருந்து தான் நம்ம உருவாகிருக்கோம். ஆமாம். ஆனால் என்ன சொல்கிறது, அழிக்கப்பட வேண்டிய ஏலியன் தான் விஜய். சீரியஸாக அது ப்ரீடேட்டர், ஏலியன்ஸ் கிடையாது, நமக்கு நம்ம ஜாதியே கிடையாது, அது ப்ரீடேட்டர்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
தெளிவில்லாத விளக்கங்கள். நன்றி, வணக்கம்.